இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଜି ମୁଁ ଆମେ ଦେଖିବା ପାଇଁ ଯାଉଛି ପିଠୁ ଭଜା। ଓଡ଼ିଶାର ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த பிட்டு பஜா சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, எல்லா காயும் வந்துட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு அரிசி மாவு அரைச்சி பேஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க. அதான் பிட்டு பஜான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால இன்றைக்கி வந்து இந்த க்ரீன் கலரில் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஹால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பருவல் வந்து பொட்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க. பாவக்காய், பீன்ஸ், கேரட் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு பண்ணியிருக்கேன் நான் இன்றைக்கி. அதுவும் ஒரு சைடில் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் தான் வேக வச்சுட்டு பண்ணிட்டேன். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும் வயசானவங்க அப்படின்றதால அந்த காயில் வந்து வேக வச்சுட்டு தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி போட்டிருக்கேன். இது வந்து பிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரிசாவில். பச்சரிசி, ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, காஞ்ச மிளகா வச்சு நல்லா அரைச்சிட்டு, காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா அரைச்சிட்டு எல்லா வெஜிடபிளும் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது மேக்ஸிமம் இது வயசானவங்க வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா ரசித்து சாப்பிட்டாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லா வெஜிடபிளும் வந்து நம்ம பாயில் பண்ணிவிட்டு இதை மாதிரி பண்ணலாம். எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால முருங்கைக்காய் வந்துட்டு கொஞ்சமாக ரொம்ப வேக வைக்க வேணாம், நார்மலாக வேக வச்சுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதில் டிப் பண்ணிவிட்டு மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள் அப்பா அம்மா சாப்பிட்றதுக்காக. அந்த மஸ்டர்ட் ஆயிலில் வந்துட்டு எல்லாமே ஒவ்வொன்றா லைனாக அடுக்கி வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். அந்த அரிசி மாவு வந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும். ஆல்ரெடி வெஜிடபிள் வந்து நம்ம வேக வச்சுட்ருக்கோம். அதனால இது நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணுமானாலும் இதை மாதிரி பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் நார்மலாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நான் வந்து முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து பருவல் இருக்குல்ல, அதுவும் இப்படி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பாவக்காவும் அதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு வாட்டி வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காவும் இதே மாதிரி கட் பண்ணிட்டு பண்ணுவோம். இன்றைக்கி இந்த 3 வெஜிடபிளும் பீன்ஸ், கேரட்டும் தான். ஆல்ரெடி நாங்கள் இங்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால வந்து பொக்கால பருத்தை தான் சாப்பிட்ருக்கோம், தண்ணி ஊற்றி தான். நான் மார்னிங் வந்து சாம்பார் இட்லி பண்ணால் அந்த சாம்பாரும் இருக்குது. ஆனால் யாருமே சாம்பார் சாப்பிட மாட்டோம். இப்போது சாப்பாட்டில் வந்துட்டு சாப்பாடு காலையிலே செஞ்சு வச்சுட்டு அந்த சாப்பாட்டில் தயிர் போட்டுட்டு, இன்கேஸ் தயிர் இல்லைன்னா லெமன் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த வெஜிடபிள் எல்லாம் வச்சுன்னு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதனால் இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் ஒரிசால வந்து எல்லார் வீட்லேயுமே பண்ணுவாங்க. இது வந்து பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போடணும். அந்த அரிசி மாவு வந்து பச்சையாக இல்லாமல் ஃபுல்லாக வேகிற மாதிரி இருந்தால் போதும். நீங்கள் முருங்கைக்காய் வந்து சாப்பிடும் போது பசங்க வந்து ஒரு சிப்ஸ் மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே அதை மென்று சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். பாவக்காவும் நான் அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வேக வச்சுட்டு வச்சுருக்கேன்.
இங்கே ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வயசானவங்க வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சாப்பிட்ற ஃபுட்டு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தான ஃபுட்டு தான். வெஜிடபிள் தான் நிறைய சாப்பிடுவாங்க. நான்வெஜ் ரொம்ப நிறைய பேர் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ்னாலும் விரும்பினா மீன் மட்டும்தான், அதுவும் பாண்டில் வளர்க்குற மீன் தான். அந்த மீன் வந்து ரொம்ப உப்பு மீனெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிட மாட்டாங்க. நிறைய பேர் ஊரில் பார்த்தோம்னா ரொம்ப வயசானவங்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்களோட ஸ்ட்ரென்த்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற வேலையெல்லாம் தண்ணி எடுத்துன்னு போகிறது, வீட்டில் எல்லா வேலையுமே அவ்வளோ இதுவாக இருப்பாங்க. அந்த வெயில் பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் ஒரு 10 மணிக்கு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிடுவோம் ஸ்க்ரீன் போட்டுட்டு. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து உட்காரவே முடியாது. எங்களது சோலார் இருக்கிறதால கரண்ட்டு கட் ஆனாலும் ப்ராப்ளம் இல்லை. அந்த சோலாரோட பவர் வச்சு ஏசியும் போடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம வெளியே ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கிறதால நம்மளோட அந்த ஹீட்டை வந்து தாங்கவே முடியாத அளவுக்கு ஃபுல் சொட்டிங் ஆகும். எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் பக்கத்துலேயே ஒரு காட்டன் டவல் வச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ଏ ପିଠଉ ଭଜା ନା ଆମ ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି ନାହିଁ। ଆଉ ଅଲଗାଟା ପକୋଡ଼ା ଟାଇପ୍ର କରିବ, ସଜନା ଛୁଇଁରେ ସବୁ କରିବ ନାହିଁ। ଆଉ ଆମ କରିବ ତ ମ୍ୟାକ୍ସିମମ୍ କାଲିଫ୍ଲାୱାର କରିବ, ବାଇଗଣ କରିବ, ଆଉ କଞ୍ଚା କଦଳୀ ନା ସେ ଭିତରେ କରିବ। ଆମ ଟାଇପ୍ର ଏସବୁ ସଜନା ଛୁଇଁ ଆଉ କରିଲା ଏସବୁ କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏମିତି ବି ଚାଉଳ ପାଉଡ଼ର କରିକି କରିବ ନାହିଁ। ମୁଁ ସେଇଟା ପାଇଁ।
மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சனிக்கிழமையில வந்து நெருப்பில் சுடுற மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் அதை மாதிரி. நான் வந்து பருவல் வந்து கட் பண்ணி லைட்டாக வேக வச்சு வச்சுருக்கேன் நீட் நீட்டாக. அதுவும் இப்போ அதே மாதிரி பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்துட்டு நம்ம தயிர் சாப்பாடு இல்லைன்னா ப்ளெயினாக ஏதாவது டாலி சாப்பாடு, இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால தயிர் சாப்பாடு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அந்த தயிர் சாப்பாடு இன்கேஸ் தயிர் இல்லைன்னா ஒரு லெமன் கூட போட்டுட்டு நீங்கள் அதை சாப்பிட்லாம். இங்கே வந்து லெமன் இலையும் போடுவாங்க சாப்பாட்டில். அது துரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை குடிக்கிறதுக்கு வந்து லெமன் இலையும் போடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் லெமன் இலை கட் பண்ணி போட்டுட்டு பண்ணி சாப்பிடுவாங்க. இங்கே ரொம்ப சூடாக இருக்கும்போது நார்மல் இப்போ சென்னையில் அதே மாதிரி தான் இருக்குது. வெயில் ஹைதராபாத்லேயும் பயங்கரமாக இருக்குது. மற்ற குழம்பெல்லாம் சாப்பிட்றத விட இந்த சாப்பாடு சாப்பிடும்போது பசங்களுக்கு வந்து ஒரு காம்பினேஷன் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பக்கோடா மாதிரி, பக்கோடானா எனி டைமும் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கொடுக்க வேணாம். நார்மலாக இது வந்து ஆல்ரெடி வேக வச்சுட்டு இருக்கிறதால ஒரு வாட்டி சும்மா எண்ணெய் லைட்டாக போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். இங்கே வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நிறைய. கம்பல்சரி ஒரு கீரை இருக்கும், ஏதாவது ஒரு கீரை பண்ணுவாங்க. அது இல்லாமல் எல்லா வெஜிடபிளும் வந்து இங்கே எந்த வெஜிடபிள் சீசன் வெஜிடபிள் வருது எல்லாமே இது மாதிரி பண்ணுவாங்க. பேசன் வந்து கடல மாவு யூஸ் பண்ணாமல் பண்ணுவாங்க.
கடல மாவு யூஸ் பண்ணுறாங்கன்னா அது கொஞ்சம் வேறு டேஸ்ட் இருக்கும். இதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் செம்மையாக இருக்கும். பச்சரிசியோட டேஸ்ட்டு, ஜீரகம் எல்லாம் போட்டதால். எங்கள் பசங்களுக்கு வந்து இது வந்து பக்கோடா மாதிரியே தான் பசங்க. என் பொண்ணு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவா. அதனால இந்த மாதிரி இதுவே தான் ஒரு 3 நாள் வெஜிடபிள் 3 நாள் வெரைட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒரு கீரை இருக்கும், அப்புறம் வேறு ஏதாவது கத்திரிக்காய் வந்து அப்படியே நெருப்பில் வேக வச்சுட்டு பண்ணுவாங்களே பர்த்தா, அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. கம்பல்சரி மாம்பழம், இப்போ சீசனுக்கு வந்து மாம்பழம் இருக்கும், சாலட் குக்கும்பர் இருக்கும், எல்லாமே வச்சுட்டு சாப்பாடு தண்ணி ஊற்றின சாப்பாடு தான். ஒரு பொக்கலை பர்த்தை வந்து இங்கே எல்லாம் ஹோட்டல்லையும் அந்த தண்ணி ஊற்றின சாப்பாடு வந்து ஹோட்டல் எல்லா ஹோட்டல்லையும் ஒரிசாவில் வந்து கிடைக்கும். அந்த பொக்கலை பர்த்தை கூட நான்வெஜ் சாப்பிடும் போது வந்து மேக்ஸிமம் மீன் ஃப்ரை பண்ணியிருப்போம், கருவாடு இருக்கும், அந்த கத்திரிக்காய் மிக்ஸ் பண்ணது இருக்கும், இந்த கீரை இருக்கும், ஏதாவது ஒரு வெஜிடபிள் பக்கோடா இருக்கும். இதெல்லாம் கம்பல்சரி அந்த பொக்கலை பர்த்தை கூட ஒரு 5-6 வெரைட்டி வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சாப்பிடும் போது வந்து என்ன இப்படி டெய்லி எப்போ பாரு தண்ணி ஊற்றின்னு சாப்பிட்றது மாதிரி, நம்ம பழைய கஞ்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்படி இன்கேஸ் பழைய கஞ்சி பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே வந்து மாவடு இருக்குல்ல, அது ஒன்று போட்டு வச்சுடுவாங்க. நாங்கள் காலையிலேயே சாப்பாடு வச்சுடுவோம். சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சாப்பாடு வச்சதில் வந்து தண்ணி அப்படியே ஊற்றாம ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூடாக மூடி வச்சுட்டோம்னா சாப்பாடு ரொம்ப இதுவாகிடும். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஊற்றிட்டு எல்லாருக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப சூடு இருக்குது, ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு நம்ம சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம ஊர் தானே, நம்ம பார்த்த இடம், நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம அப்பா அம்மா தானே, அவங்க இருக்காங்க, அவங்க இருந்து வெயிலில் கஷ்டப்பட்டோம், நம்ம எதுக்கு அங்கே போனோம், நம்ம சுற்றி பார்க்கலாம், நம்ம பசங்களை கூட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம திங்க் பண்ணுவோம். அவங்க வந்து அவங்க ஏஜில் அவங்க சுற்றி பார்க்க வேண்டிய ஏஜ்ல நமக்காக நம்ம கூட இருந்து நம்மளை ஒரு அளவுக்கு வளர்த்து நம்ம ஒரு வேலை போகிற அளவுக்கெல்லாம் நம்ம லைஃப்பை வந்து செட்டில் பண்ண வச்சாங்க. இப்போ இந்த டைமில் நம்ம அவங்க கூட இருக்கணும். நமக்கு சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும், நிறைய இடம் போகிறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஆனால் அவங்க கூட இருக்கிற ஒவ்வொரு நாளும் வந்து அந்த டைமை எப்போவுமே மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக எப்போ சம்மரெல்லாம் ஹாலிடேஸ் வந்தாலும் அது ரொம்ப சூடாக இருக்கும் ஒரிசால, ரொம்ப பசங்களால் இருக்கவே முடியாது. ஆனாலும் எங்கள் பசங்க எங்கள் கூட இருந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்பா அம்மா கூட தான் வருவோம். நாங்கள் அங்கே தான் வந்து இருப்போம். நான் இங்கே ஒரிசாவில் இருக்கேன். ஒரிசா ஸ்டைலில் இருக்கிற சாப்பாடு எல்லாமே சரி உங்களுக்கு காட்டணும், இங்கே எப்படி குக் பண்ணுறாங்கன்றதுக்காக தான் நான் அப்டேட் பண்ணின்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.